www.acmyc.com இணையதளம் மூலமாக டவுன்லோட் செய்து கொள்ள முடியும். வசலாம்.
Things that I see, I know it's hard to believe, but it's from the Almighty.
இப்ப வாப்பா உம்மா ஒரு பிள்ளைக்கு கணவனோ மனைவியோ பாக்குற நேரத்துல இஸ்லாம் சொன்ன விதத்துல பாருங்க. நான் வாலிபர்கிட்ட கேட்டுக்கொள்றேன், யாரும் நீங்க ஹராமான முறையில பொண்ணு பார்க்கவா. இஸ்லாம் சொன்னதுக்கு மாத்தமாக அதுல இதுல வேற வேற லைன்ல ஒன்றுல நீங்க பொண்ணு பார்த்து முடிக்க போனீங்க, உங்களோட வாழ்க்கையில பெரிய முசீபத்து உண்டாகும். கொழும்புல நடந்த ஒரு விஷயம் நான் இப்ப ஒரு 3-4 வருஷமா சொல்றேன். ஒரு வாலிபர் 16.5 வயசுல இருந்து போன்ல பொம்பளையோட தொடர்பு கொண்டார். இப்ப ஒடியமாக தேவையில்லை, ஒரு 10 நம்பர் அடிச்சுட்டா எங்க சரி மாற்றம் தானே போயிடுச்சு, ஏதாவது என்ன 10 நம்பர் தானே, அது எங்க சரி நோட் 77 அது இது. இவனுக்கு வேலையே ஒவ்வொரு நாள் 500 ரூபாய் தேடுறான், 300 ரூபாய்க்கு கார்டு போட்டு இவருக்கு வேலை இந்த நாள் மிஸ் கால் அடிக்கிறதும் SMS பண்றதும் அங்கிட்டு இங்கிட்டு பேசுறதும் உள்ள பலாய் முசீபத்தை எல்லாம் பாக்குறதா இவன் வேலை. அதனால இவன் என்ன செய்யற, எங்கேயாவது வந்து அடிச்சு எங்கேயாவது மாட்டிக்கொள்ற. இவன் 16.5 வயசுல இருந்து 1.5 வருஷமாக ஒரு பொம்பளையோட பேசலாம் போன்ல. 16.5 வயசு, சின்ன வயசு, 1.5 வருஷமா பேசுறான். அந்த புள்ளையும் பேசிட்டு இவன் சொல்றான், அவனே பார்க்கணும் ஆசைக்கு சந்திக்கணும். அவன் சொல்றா, இல்ல நாங்க எங்க சந்திக்கிறோம் அது கூட தெரியப்படாது. அப்படியான ஒரு சந்திப்பு. 1.5 வருஷத்துக்கு போறோம் ஒரு இடத்தை செட் பண்ணி 2 பேரும் சேர்ந்தாங்க. அல்லாஹு அக்பர். பார்த்தா இவனுக்கு 18 வயசு, அவன் 3 புள்ளை கொண்டு 33 வயசோட வந்து நிக்கிறான். இவன் பார்த்தா மாமியும் தான் வந்துட்டாவோ, இது என்ன இது? இல்ல சொன்னா அப்படி எனக்கு முடிக்கலாம், நீ முடிக்காட்டினா அந்த 3 புள்ளையோட இணை சாவு வேண்டாம். அது இன்னொரு விஷயம் என்ன, அந்நிய பொம்பளை புள்ளை தேவையா? இப்ப அந்த புள்ளைய முடிச்சு கொண்டு அவனுக்கு இப்ப 21 வயசு, அவனுக்கு நான் நினைக்கிறேன் ஒரு 36 வயசு, இவனுக்கும் ஒரு பிள்ளைக்கு உம்மா, அதாவது உம்மா தாத்தம்மா உம்மா வர்ற வயசுல அந்த பொம்பளையோட இந்த சின்ன பொடியும் வாழ்ந்து கொள்கின்ற தேவையா? நான் சொன்னதுக்கு மாத்தமா போனா அல்ல அங்க ஒரு முசீபத்தை உண்டாக்கிடுவாங்க.